ராமானுஜாய நமஹா. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது நம்மாழ்வார் அருளி செய்த திருவாய்மொழி ஐந்தாம் பத்து ஏழாம் திருவாய்மொழி எட்டாவது பாசுரம். அகற்ற நீ வைத்த மாய வல் ஐம்புலன்களாம் அவை நன்கறிந்தனன், அகற்றி என்னையும் நீ அருஞ்சேற்றில் வீழ்த்தி கண்டாய். பகற்கதிர் மணிமாடம் நீடு சிரீவர மங்கைவானே என்றும் புகற்கரிய எந்தாய் புள்ளின்வாய் பிளந்தானே. அகற்ற நீ வைத்த மாய வல் ஐம்புலன்களாம் அவை நன்கறிந்தனன், அகற்றி என்னையும் நீ அருஞ்சேற்றில் வீழ்த்தி கண்டாய். பகற்கதிர் மணிமாடம் நீடு சிரீவர மங்கை வாணனே என்றும் புகற்கரிய எந்தாய் புள்ளின்வாய் பிளந்தானே. அகற்ற நீ வைத்த மாய வல் ஐம்புலன்களாம் அவை நன்கறிந்தனன். நம்மால் வர்ற கம்ப்ளைண்ட்டே இதுதான். பெருமான் தம்மை அவனிடம் அவனிடமிருந்து பிரிப்பதற்காக இந்த ஞான இந்திரியங்கள் ஐந்தையும் படைத்தானான். அவைகள்னால இந்த ஞான இந்திரியங்கள் என்ன பண்ணும்? பெருமானை தவிர்த்து மற்ற விஷயங்களில் ஈடுபாடு கொண்டு இவரை பெருமானிடம் அணுக விடாமல் செய்யும். உன்னிலாவிய ஐவரால் குமை தீற்றி அப்படின்னு பா ஒரு பதிகமே போட்டிருக்கார் நம்மாழ்வார். அதில் இதே தான் சொல்லுவார். சுவாமி, நீர் என்னை உம்மிடம் நான் வரவிடாமல் செய்வதற்காக இந்த மாதிரி ஐம்புலன்களையும் உண்டாக்கினது எனக்கு தெரியும். அதான் அர்த்தம், வேற ஒன்றும் இல்லை. அகற்ற நீ வைத்த மாய வல் ஐம்புலன்களாம் அவை நன்கறிந்தனன், அகற்றி என்னையும் நீ அருஞ்சேற்றில் வீழ்த்தி கண்டாய். அதில் நீர் சக்ஸஸ்ஃபுல்லாகவும் இருந்திருக்கீர். என்ன போய் அகற்றி நீ அகற்றி என்னையும் நீ அருஞ்சேற்றில் வீழ்த்தி கண்டாய். இந்த உலக விஷயத்தில் ஈடுபடும்படியாக என்னை செய்து ஒரு சேற்றில் விழும்படி செய்தாய். அகற்றி என்னை உன்னிடமிருந்து விலக்கி, அதான் அர்த்தம். அகற்றி என்னையும் நீ அருஞ்சேற்றில் வீழ்த்தி கண்டாய். பகற்கதிர் மணிமாடம் நீடு சிறிவர மங்கை வாணனே. மணி மாடங்கள் நீண்டு உயர்ந்த மணிமாடங்கள் சுற்றுவட்டாரத்தில் இருக்கும் சிறிவர மங்கை வாணனே. அது என்ன பகற்கதிர் அப்படின்னா சூரியனோட வெளிச்சம் மாதிரியாக இருக்குமா அவ அவ வீடெல்லாம் வெள்ளை வெள்ளையர்னு பளிச்சுன்னு. அந்த பகற்கதிர் பகல் போகல இருக்குமா எப்பொழுதுமே, அதான் அர்த்தம். பகற்கதிர் மணிமாடம் நீடு சிறிவர மங்கை வாணனே என்றும் புகற்கரியாய். உன்னை அடைவது கடினமான விஷயம். எப்பொழுதுமே உன்னை அடைவது புகழ்வது உன்னை அடைவது, உன்னோடு சேர்வது என்பதெல்லாம் ரொம்ப அரிய விஷயமான எந்தாய் புள்ளின் வாய் பிளந்தானே. கொக்காசுரனை கொன்றவனே வாயை பிளந்து, திடீர்னு இந்த இந்த புள்ளின் வாய் பிளந்தானே இங்கே வந்திருக்கு இந்த இடத்துல, ஞாபகம் வச்சுக்கோங்க. பாசுரம் படிக்கலாமா? அகற்ற நீ வைத்த மாய வல் ஐம்புலன்களாம் அவை நன்கறிந்தனன், அகற்றி என்னையும் நீ அருஞ்சேற்றில் வீழ்த்தி கண்டாய். பகற்கதிர் மணிமாடம் நீடு சிறிவர மங்கை வாணனே என்றும் புகற்கரிய எந்தாய் புள்ளின்வாய் பிளந்தானே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.